அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய ஆங்கில தேதி பார்த்திங்கன்னா, அதாவது ஆங்கில தேதி மாதம் வருடம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த எண்களுக்கு நவக்கிரக நாயகர்கள் யார் சொந்தக்காரராக வருகிறார் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாங்க. அதாவது முதல்ல தேதி பார்க்கலாங்க. இன்றைய தேதி ஐந்தாம் தேதியாக வருகிறது. இந்த ஐந்தாம் எண்ணுக்கு புதன் பகவான் சொந்தக்காரராக இருக்கிறாரு. இந்த புதன் பகவானின் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒன்பதாம் எண்ணாக வருகிறது செப்டம்பர். இந்த ஒன்பதாம் எண் நம்பருக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருகிறார். இந்த செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். வருஷம் பார்த்திங்கன்னா எட்டாம் எண்ணாக வருகிறது. இந்த எட்டாம் எண்ணுக்கு சனி பகவான் சொந்தக்காரராக வர்றாரு. இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இதை அடுத்து பார்த்திங்கன்னா தேதி, மாதம், வருடம் இந்த மூன்றையும் கூட்ட வேண்டுங்க. அதாவது தேதி ஐந்து ப்ளஸ் மாதம் ஒன்பது ப்ளஸ் வருடம் எட்டு. இந்த புதன், செவ்வாய், சனி மூவரும் இணைந்து, அதாவது ஐந்துக்கு புதன், ஒன்பதுக்கு செவ்வாய், எட்டுக்கு சனி, இந்த மூவரும் இணைந்து இருபத்தி ரெண்டாம் எண்ணாக மாறிவிடுகிறது. இந்த இருபத்தி இரண்டாம் எண்ணை டூ ப்ளஸ் டூ, அதாவது இரண்டு ப்ளஸ் இரண்டு அப்படி மாற்றிக்கணுங்க. அப்படி மாற்றும்போது லெஃப்ட் சைடு பார்த்திங்கனாலும் சந்திர பகவானாக வராரு, ரைட் சைடு பார்த்திங்கனாலும் சந்திர பகவானாக வராரு. இந்த இரண்டு சந்திரனும் சேர்ந்து நான்காம் எண்ணாக மாறுகிறார். அதாவது ராகு பகவானாக மாறுகிறார். இந்த நான்காம் எண்ணுக்கு சொந்தக்காரர் ராகு பகவான். இவருடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். இன்றைய தினத்தின் அதிபதி ராகு பகவான். மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஐந்தாம் எண்ணுக்கு உரிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஒன்பதாம் எண்ணுக்கு மிருகசீரிடம், சித்திரை, அபிட்டம். எட்டாம் எண்ணுக்கு பூசம், அனுசம், உத்திரட்டாதி. மற்றும் இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான பலன்களை பார்க்க முடியுங்க. அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.